வாழ்க வளமுடன். வீர யுக நாயகன் வேள்பாரி நான்காவது பாகத்தை பார்க்கலாமா? வாருங்கள். நடுநாட்டு அரசன் வேண்மானை காணச் சென்று கொண்டிருந்த கபிலர் பயணக் களைப்பு மிகுதியால் சற்று ஓய்வெடுத்துச் செல்லலாம் என்று முடிவெடுத்தார். வாலியாற்றங்கரையில் அமைந்த செம்பனின் அரண்மனையை நோக்கி தேரை ஓட்டச் சொன்னார். பாணர்களின் கூத்தை பகலெல்லாம் பார்த்திருந்த செம்பனுக்கு மாலையில் திடீரென கபிலர் வந்தது பெரும் மகிழ்வை தந்தது. பச்சை நிற குப்பியில் நிறைந்து வழியும் கள்ளோடு தொடங்கியது அன்றைய இரவு. கல்லை பருகத் தொடங்கியதும் அதன் புளிப்புச் சுவை சற்றே மாறுபட்டதாக இருக்கிறதே என்று உணர்ந்த கபிலர், இது என்ன கள் என்று கேட்டார். தேனில் இருந்து தயாரித்து மூங்கில் குழாயில் இட்டு நன்கு புளிக்க வைத்த முற்றிய கள். நாங்கள் இதை தேங்கல் என்போம். உங்களைப் போல புலவர்கள் தேறல் என்று சொல்வீர்கள் என்றான் செம்பன். அப்போது வீரன் ஒருவன் உண்பதற்கான கரித்துண்டங்களை குழிசி பானை நிறைய கொண்டு வந்து வைத்துவிட்டு போனான். அந்த பானையை கபிலர் எடுத்து உண்ண ஏதுவாக அவரை நோக்கி தள்ளி வைக்க முயன்றான் செம்பன். பானையை ஒரு கையால் தள்ள முடியவில்லை. இன்னொரு கையில் இருந்த குப்பியை கீழே வைத்துவிட்டு இரு கைகளாலும் தள்ளினான். அதை கவனித்த கபிலர் கல்லை பருகியபடியே கேட்டார், பகலெல்லாம் பாணர்கள் பாணர்களுக்கு அள்ளி வழங்கியதால் உனது கரம் சோர்ந்து போய்விட்டதா? இல்லை பெரும் புலவரே, அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு எதுவும் இன்று எனக்கு கிடைக்கவில்லை. ஏன்? அவர்கள் பறம்பு மலையில் பாரியை பார்த்துவிட்டு வருபவர்கள். எடுத்துச் செல்ல முடியாத அளவு பொருட்களோடு தான் இங்கு வந்தார்கள். என்னை நன்கு அறிந்த கீழ்க்குடி பாணர் கூட்டம் அது. எனவே என்னோடு விருந்துண்டு ஆடி களித்துவிட்டு போனார்கள். நெய்யிலே வறுத்தெடுத்த மான்கறியின் கால் சப்பையை கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார், பறம்பு நாட்டுக்கு போய் திரும்புபவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள்? அருக நாட்டின் தென் திசை எல்லை பச்சை மலை தொடரில்தான் முடிகிறது. அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பறம்பு மலைக்கு போகும் பாதை ஒன்று உண்டு. ஆனால் அது முறையான பாதை அல்ல. அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான கரித்துண்டை எடுத்து கடித்தான். பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர். மலைப்பாதையை பாதுகாப்பது கடினமல்லவா என கேட்டான் செம்பன். அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் பாதையை பாதுகாத்திருப்பான். முல்லைக்கு கனிவு காட்டியவன் பாதையை கைவிடத்தான் வேண்டும். கைவிடப்பட்ட பாதையால் வணிகம் வளராது. வணிகம் பெருகாத நாட்டில் வளம் கூடாது. வளமற்ற நாட்டில் நிறைந்திருப்பது மக்களின் கண்ணீர் துளிகளே. பறம்பு நாடு வளமிக்கது. அது மட்டுமல்ல, பாரியை பார்க்க போன யாருமே பாதை தவறியதோ வனமிருகங்களிடம் சிக்கிக் கொண்டதோ வழி தெரியாமல் இடர்பட்டதாகவோ நான் கேள்விப்பட்டதில்லை என்றான் செம்பன்.
பாதை சரியில்லாத வழியில் பயணம் மட்டும் எப்படி சரியாக இருக்க முடியும்? கபிலரின் திடமான கேள்விக்கு செம்பனிடம் பதிலில்லை. குப்பியில் இருந்த கள் தீர்ந்து கொண்டே இருந்தது. பாரி விருந்தினரை நிர்வகிப்பதில் தேர்ந்தவன் என்று நினைக்கிறேன். ஆனால் வள்ளல் தன்மை என்பது நிர்வாக திறமை அல்ல. அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பால் கசியும் தாயின் மார்பை போன்றது. நீங்கள் பாரியை வள்ளல் இல்லை என்கிறீர்களா? பாரியை வள்ளல் என்றோ சிறந்த அரசன் என்றோ என்னால் இப்போது சொல்லிவிட முடியாது. தான் பேசும் வார்த்தைகளை உணர்ந்தவாறே கபிலர் சொன்னார், நாளை காலை நான் வேட்டுவன் பாறை வழியாக பாரியின் பறம்பு நாட்டுக்குள் நுழைவேன். செம்பன் அதிர்ந்து போனான். நடுநாட்டுக்கல்லவா போவதாகச் சொன்னீர்கள்? நாம் தீர்மானித்தபடியெல்லாம் நடந்து விடுவதில்லை. வார்த்தைதான் நம்மை வழி நடத்துகிறது. ஒரு குப்பிகள் பல நேரம் வரலாற்றையே மாற்றியிருக்கிறது. யார் அறிவார், ஒரு கையால் நீ பானையை தள்ளாமல் போனதால் இன்னும் என்னென்ன நடக்கப் போகிறதோ? கபிலரின் வார்த்தையை கேட்டு செம்பன் ரசித்துச் சிரித்தான். மறுநாள் காலை கபிலரை பறம்பு நாட்டுக்கு பாதுகாப்போடு அழைத்துச் செல்ல ஒரு படையோட செம்பன் தயாராக இருந்தான். நான் பரிசோதிக்க நினைப்பது பாரியை, உனது படைபலத்தை அல்ல. கபிலரின் குரல் படையுடன் சேர்ந்து செம்பனையும் சாய்த்தது. தனித்த தேரில் கபிலர் புறப்பட்டார். கபிலர் தனது துணிச்சல் கொண்டு பாரியை அளவிட முடிவு செய்து வேட்டுவன் பாறையின் வழியே மேலே ஏறினார். எங்கிருந்தோ வந்த நீலன் அவருடன் இணைந்து கொண்டான். இப்போது வரை அவருக்கு பிடிபடவில்லை. அவன் வந்து இணைந்தது தற்செயலா அல்லது நிலைத்த ஏற்பாடா? ஆனால் நீலனுக்கு பிடிபட்டிருந்தது. கபிலர் காலில் ஏற்பட்டுள்ளது தசைப்பிடிப்பு. அது நேரம் ஆக ஆக வலியை கூட்டும். இந்த இடத்தில் ஆபத்து அதிகம். எனவே பேச்சு கொடுத்தபடி விரைவாக தனது குடிலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என முடிவோடு வேக வேகமாக முன்னகர்த்திச் சென்றான். வானில் பறவைகள் கூட்டங்கள் வலசை வலசையாக கூடு திரும்பிக் கொண்டிருந்தன. இரவின் வாசல் கதவு திறக்கப் போகிறது. பசுவின் மடுவில் இரவு பால் சுரக்க தொடங்கியிருக்கும். மண்ணை பார்க்க முடிகிற வெளிச்சம் இன்னும் எவ்வளவு பொழுது நீடிக்கும் என்று யோசித்தபடி நீலன் விரைவு கொண்டு நடந்தான். கபிலர் ஏதோ கூப்பிடுவது போல் இருந்தது. திரும்பி பார்த்தான். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவரது முகக்குறியை அவனால் உணர முடிந்தது. மலை இறக்கம் இன்னும் சிறிது தொலைவுதான், அதன் பிறகு சமதரைதான் என்று சொல்லி ஒரு கையை பிடித்து அவருக்கு உதவினான். நான் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள்ளவா? குரல் தளர்ந்தது. ஒரு குழந்தையைப் போல கேட்டார் கபிலர். அவனோ கீழே இருக்கும் அந்த பனையடிவாரம் போய்விடலாம் என்று சொல்லி உட்கார விடாமல் கீழிறக்கி கொண்டிருந்தான். அவருக்கு வலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது.
சமதரைக்கு வந்தவுடன் பனை மரத்தின் அடிவாரத்தில் அவரை அமர வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி தெற்கு பக்கமாக ஓடத் தொடங்கினான். கபிலருக்கு வலி அதிக அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இவ்வளவு வேகமாக எதற்கு ஓடுகிறான் என்று யோசனை தோன்றியது. ஆனால் இப்போதாவது உட்கார விட்டானே என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டார். நேரமாகிக் கொண்டிருந்தது. பனை மட்டைகளும் பனந்தாள்களும் எங்கும் கிடந்தன. அதை பார்த்து கொண்டிருந்தவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது. ஒருவேளை அவளை பார்க்க போய்விட்டானோ? அடுத்த குன்றை தாண்ட வேண்டுமே, எப்படி இருட்டுவதற்குள் வந்து சேருவான்? பெண்ணின் இதழ் சுவை பற்றி நாம் கொஞ்சம் சொல்லியிருந்தால் போகாமல் இருந்திருப்பானோ? இல்லை இல்லை, சொல்லியிருந்தால் அப்போதே புறப்பட்டு போயிருப்பான். எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க அதே வேகத்தோடு வந்து நின்றான். கைகளில் பச்சிலைகள் இருந்தன. இதை வாயில் போட்டு மெல்லுங்கள் என்றான். என்ன இலை இது? முதலில் இலையை வாயில் போட்டு மெல்லுங்கள், கால்வலி நின்ற பிறகு கேளுங்கள், சொல்கிறேன் என்றான். கபிலர் பச்சிலையை மென்றார். சிறிது நேரம் கழித்து இருவரும் நடக்கத் தொடங்கினர். பச்சிலை பறிக்கப் போவதாக இருந்தால் என்னை முதலிலேயே உட்கார விட்டிருக்கலாமே, ஏன் வலுக்கட்டாயமாக பனைமரம் வரை கீழே இறக்கினாய்? பனைமரம் எங்களின் குலச்சின்னம். மனிதனுக்கு மட்டுமல்ல, பறம்பு மலையின் எல்லா உயிர்களுக்கும் அது தெரியும். அதனிடம் ஒப்படைத்து விட்டு போனால் எந்த ஆபத்தும் வராது. அதனால்தான் பனை அடிவாரத்தில் உங்களை உட்கார வைத்தேன். தனது எண்ணத்துக்கும் அவனது எண்ணத்துக்கும் இருக்கும் வேறுபாட்டை உணர்ந்த போது கால் வலியை தாண்டிய ஒரு வலியை உணர்ந்தார் கபிலர். தென்னை எத்திசையும் வளைந்து வளரக்கூடிய தன்மையுடையது. பனையோ தன் இயல்பிலேயே செங்குத்தாக வளரக்கூடியது. இயல்புதான் ஒன்றின் குணத்தை தீர்மானிக்கிறது. வளைந்து கொடுக்காத பறம்பு நாட்டின் இயல்பு பனையிலும், பனைமரத்தின் இயல்பு பறம்பு நாட்டிலும் நிலை கொண்டுள்ளது. முள்ளம்பன்றியைப் போல அடிமுதல் நுனி வரை உடல் சிலிர்த்தபடி வளரும் பனைமரம் பறம்பு நாட்டின் ஆவேச அடையாளம். அதன் நிழலிலேதான் பாதுகாக்கப்பட்டிருந்தோம் என்ற உண்மை கபிலருக்கு விளங்கிய போதுதான் இன்னொன்றும் விளங்கியது. நீண்ட பொழுதுக்கு முன்பே பாரியின் பாதுகாப்புக்குள் தான் வந்துவிட்டோம் என்பது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை தவறாம கமெண்ட்ல எழுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த பாகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீர யுக நாயகன் வேள்பாரியுடைய மற்ற அத்தியாயங்கள் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலுக்குள்ள போய் வேள்பாரி என்ற பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா எல்லா அத்தியாயங்களும் இருக்கு, நீங்க பார்க்கலாம். வணக்கம்.